அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி, மார்க்கத்தில் பெண்கள் மூக்குத்தி அணிவதற்கு அனுமதி இருக்கிறதா?
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்கள் மூக்குத்தி அணிவதற்கு அனுமதி இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. இது இஸ்லாமிய பெண்கள்கிட்ட அதிகமாக எழக்கூடிய ஒரு கேள்விதான். பெண்கள் காது குத்தலாமா, மூக்குத்தி அணியலாமா, இது போன்ற இந்த கேள்விகள் அதிகமாக பெண்களிடமிருந்து ஏற்படுகிறது. இதற்கு நம்முடைய மார்க்கம் தெளிவான ஒரு தீர்ப்பை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல மனிதனுடைய படைப்பை மாற்றக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஷைத்தான் அல்லாஹ்விடம் சில சவால்களை விட்டு விட்டு வருகின்றான். அந்த சவாலை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, பல ஆமுரன்னகும் பலையு பத்திக்குன்ன ஆதானது அனாம், இந்த மக்களுக்கு நான் கட்டளையிடுவேன், அவர்கள் கால்நடைகளின் காதுகளை அறுப்பார்கள். பல ஆமுரன்னகும் பல கையிரன்ன ஹல்கல்லா, நான் அவர்களுக்கு ஏவுவேன், அல்லாஹ்வுடைய படைப்பை அவர்கள் மாற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷைத்தான் அல்லாஹ்விடம் சவால் விட்டு வந்த விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த மனிதர்களை அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடியவர்களாக நான் ஆக்குவேன் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடம் சவால் விட்டு வந்திருக்கின்றான். திருமலை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தபதீல லி ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பில், அல்லாஹ் படைத்த படைப்பில் எந்த மாற்றம் செய்தலும் இல்லை. இறைவன் லகத ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நாம் மனிதனை அழகிய தோற்றத்தில் அழகிய நிலையில் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் அவங்களுக்கு எது அழகோ அந்த தோற்றத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கின்றான். அப்ப நமக்கு காதுல ஓட்டை போடுவது அழகா இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அல்லாஹ் நம்மளை படைக்கும் பொழுதே காதுல ஓட்டை போட்டு அல்லாஹ் படைச்சிருப்பான். நமக்கு மூக்குல ஓட்டை போட்டு அழகா இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை படைக்கும் பொழுதே மூக்குல ஓட்டை போட்டு, பெண்களுக்கு மூக்குல ஓட்டை போட்டு அல்லாஹ் அனுப்பியிருப்பான். ஆனால் இறைவன் படைக்கும் பொழுதே மனுஷன் நாம் அழகிய தோற்றத்தில் மனிதனை படைத்திருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய படைப்பில் என்ன செய்யக்கூடாது, எந்த விதமான மாற்றமும் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விளக்குறாங்க. மாற்றம் செய்யறதுனா என்ன? இப்போ ஒரு ஆளுக்கு கேன்சர் வந்துருச்சு, கையில் ஒரு கேன்சர் வந்துன்னு வச்சுக்கிடுங்க, கையை துண்டா வெட்டி எடுத்துருவாங்க. இது அல்லாஹ்வுடைய படைப்பனை செய்யறது தான், மாத்துறது தான். காலில் கேன்சர் வந்துச்சுன்னா அதை என்ன செஞ்சிடறாங்க, காலை துண்டா வெட்டி எடுத்துடுறாங்க.
ஹத்னா பண்ணும்போது ஆண்களுக்கு அவங்களுடைய ஆண் உறுப்பின் நுனித்தோலை நீக்குகிறார்கள். இதுவும் படைப்பில் மாற்றம் பண்றது தான். அப்போ படைப்பில் மாற்றம் செய்வதென்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லஅனல்லாஹுல் வாஷிமாத் வல் மூத்தமிஷாத் வல் முத்தநம்மிசாத் வல் முத்தஃபல்லிஜாத் லில் ஹுஸ்னி வல் முகையிராத்தி ஹல்கல்லா. பச்சை குத்தக்கூடிய பெண்கள், பச்சை குத்தி விடக்கூடிய பெண்கள், ஒட்டுமுடி வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்கள், அது மாதிரி பற்களுக்கு மத்தியிலே இடைவெளி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பெண்கள், மொத்தத்தில் அழகிற்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய பெண்கள். படைப்பை மாற்ற என்ன அர்த்தம்? ஒரு ஆரோக்கியத்துக்காக நோய்க்காக நம்ம சில மாற்றங்கள் பண்றோம் வச்சுக்கிடுங்க, அது குறிக்காது. அது ஆரோக்கியத்துக்காக உள்ளது, மருத்துவத்துக்காக உள்ளது. அழகிற்காக பச்சை குத்துதல் என்பது அது எந்த ஆரோக்கியமும் கிடையாது, அது புற்றுநோயை தான் ஏற்படுத்தும். ஒரு அழகுக்கு என்ன செய்யறாங்க? பச்சை குத்திக்கிறாங்க. ஒட்டுமுடி வைக்கிறது ஆரோக்கியத்துக்காக பண்றாங்க, அழகுக்காக பண்றாங்க. அது மாதிரி ஒட்டுமுடி வைக்கிறது, பற்களுக்கு மத்தியில இடைவெளியை ஏற்படுத்துவது, இது அழகுக்காக பண்றது. அது போன்று புருவ மயிர்கள் இருக்கு பாருங்க, இதையெல்லாம் மலிச்சுட்டு அங்கே மை வச்சுக்கிடுவாங்க. இதுல எந்த ஆரோக்கியமும் கிடையாது மலிக்கிறதுல. இது வந்து அழகுக்காண்டி செய்யறாங்க. மொத்தத்துல அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுவது. காது குத்துறாங்க வச்சுக்கிடுங்க, இது அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாத்துறது தான். அது மாதிரி மூக்குத்தி போடுற எதுக்காண்டி? ஆரோக்கியமா? மூக்குத்தி போடுறதுனால நம்ம உடலுக்கு எதுவும் நன்மை இருக்கிறதா? கிடையாது. அது ஒரு அழகுங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க? அழகுக்காக அந்த மாற்றத்தை என்ன செய்கிறார்கள்? ஹத்னா பண்றது, நம்ம உடம்புல வளரக்கூடிய தேவையற்ற முடிகளை அகற்றுவது, ஒரு ஆரோக்கியத்துக்காக ஒரு கேன்சர் நோய் வந்துட்டுனா கையை எடுக்கிறது. நபிகள் நாயகம் காலத்துல சஹாபாக்களுக்கு மூக்கெல்லாம் உடையும் போது என்ன செஞ்சிருக்கிறாங்க? தங்கத்துல ஒரு மூக்கு செஞ்சு மாட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உயிர் வாழ்வதற்கு ஆரோக்கியத்திற்காக உள்ள விஷயம். அப்ப நம்ம மருத்துவத்திற்கு ஆரோக்கியத்துக்காக மாற்றக்கூடிய விஷயங்கள் வந்து இதுல அடங்காது. அழகுக்காக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுதல் என்பது அது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்த ஒன்று. அதனால இந்த மூக்குத்தி போடுதல் என்பது இது அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை சிதைக்கக்கூடிய ஒரு காரியமாக இருப்பதனால் இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்த காது குத்துறது இருக்கு பாருங்க. காது குத்துவதற்கு சிலர் வந்து ஒரு செய்தி ஆதாரம் காட்டுவாங்க. அந்த ஆதாரம் கூட மூக்குத்தி கிடையாது. என்ன செய்தின்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையில பெண்களுக்கு உரையாற்றும் போது பெண்களை தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பெண்கள் தங்கள் கழுத்தில் கிடந்த நகைகளையும் காதுகளில் கிடந்த நகைகளையும் கழற்றி போட்டார்கள் அப்படின்னு வரும். இதை வைத்துக்கொண்டு சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, பெண்கள் காதுல கிடந்த நகையை கழட்டி போட்டு தானே இருக்கிறாங்க, அதனால காது குத்தத்தானே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வாதங்கள் வைக்கிறாங்க. பொதுவாக இந்த காதுல கிடந்த நகையை கழட்டி போட்டாங்க வருது பாருங்க. நீங்க ஒட்டு கம்மல் வச்சாலும் கழட்டினா தான் போட முடியும். காதுல ஓட்டை போட்டு அணிந்தார்கள் என்பதற்கு என்ன கிடையாது, ஆதாரம் கிடையாது. ஒரு வாதத்திற்கு ஓட்டை போட்டு அணிந்தார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் திருமறை குர்ஆன் வந்து ஒன்றை தடை செய்யும் பொழுது ஹதீஸ்ல அதுக்கு மாற்றமா இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஹதீஸ்ல உள்ள சட்டத்தை மாற்றப்பட்ட சட்டம் தான் என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா குர்ஆனுடைய சட்டத்தை தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டையும் இணைத்து விளங்க முடியும் என்றால் இணைத்து விளங்கலாம். இணைத்து விளங்க முடியவில்லை என்றால் ஒரு சட்டம் முந்தைய சட்டம், ஒரு குர்ஆன்ல சொல்லப்படுவது பிந்திய சட்டம். ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் சொல்லப்பட்டு பின்னாடி என்ன செய்யப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து பெண்களை வந்து சிறு வயது திருமணம் தடுக்கப்படலை, பின்னாடி தான் தடுக்கப்பட்டுச்சு. வட்டி வந்து ஆரம்ப காலத்தில் தடுக்கப்படலை, பின்னாடி தான் என்ன செய்ய தடுக்கப்படுகிறது. சாராயம் என்பது ஆரம்பத்திலே தடுக்கப்படலை, பின்னாடி தான் படிப்படியாக தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் ஆரம்பத்தில் மக்கள் செய்து கொண்டிருந்து பின்னர் படிப்படியாக தடுக்கப்பட்டிருக்கிறது. அது போன்றுதான் இந்த செய்தியில காதுல உள்ளது கழட்டி போட்டா வருது பாருங்க. இந்த செய்தி வந்து குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமான கருத்தை தருவதனால் ஆரம்பத்தில் பெண்கள்ட்ட அந்த பழக்கம் இருந்தது, பின்னால் என்ன செஞ்சது, திருமறை வசனங்கள் அந்த சட்டத்தை மாற்றிவிட்டது என்ற முடிவுக்கு தான் மனுஷன் வரணும். இந்த மாதிரி ஆதாரம் கூட எதுவும் கிடையாது, மூக்குத்தி போடுவதற்கு கிடையாது. அதனால அது மார்க் அடிப்படையில் வந்து தவறான ஒரு காரியம்தான். நாம் அதை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அறியாமல் நாம் செஞ்சிருந்தோம்னு சொன்னோம்னா அதை வந்து மாற்றுவதற்குரிய வழிமுறை நம்ம என்ன செய்ய வேண்டும், கையாள வேண்டும்.